செத்து போன அப்பாவுக்கு நூறு கோடியில சமாதி கட்டுறாங்க. இவங்களுக்கு சமாதி கட்டாம உனக்கு வாழ்வில் விடிவு கிடையாது. நீ மறுபடியும் நல்ல காலம் பிறக்கணும்னா உனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்தியாவை காப்பாத்த ஐயா ஸ்டாலின் பாருங்கிறார். ஓட்டு போட்ட நம்மளை தெருவில் விட்டுட்டு இந்தியாவை காப்பாத்த ஸ்டாலின் அழைக்கிறேன். நீங்க அப்படி கேட்கலையே, எங்களை காப்பாத்த எங்களை காப்பாத்த என்ன வழி? சாராய கடையை நடத்துவது யார்? சாராய கடை டாஸ்மாக்கை நடத்துவது யார்? ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றாது இந்தியாவை காப்பாற்றுகிறோம் வாருங்கள் என்கிறார். இந்தியா எனக்கு செய்தது என்ன? எண்ணூத்தி நாற்பது மீனவன் சுடப்பட்டிருக்கேன் நான் இதுவரை. எண்ணூத்தி நாற்பது மீனவன் என்னை காப்பாத்துச்சா? என் வீட்டு இளவு கலாதவனுக்கு எதுக்கு என் ஓட்டு? இந்த கேள்வி உன் ஒவ்வொருத்தனுக்கும் எழணுமா இல்லையா? சொல்லு சொல்லு. மீன் பிடிக்க உன்னால் சுதந்திரமா போக முடியுமா? அந்த உரிமையை நீ பெற்றிருக்கிறியா? பெற்றிருக்கிறியா சொல். உன்னுடைய மண்ணிலே ராமநாதபுரத்திலே கமுதியிலே ஐயாயிரம் ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. ஐயாயிரம் ஏக்கர்ல ரெண்டு லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளலாம் என்று ஒப்பந்தம் போட்டிருக்கு. நிலத்துக்குள்ள ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் லிட்டர் தான் உறிஞ்ச உறிஞ்சிரான்னு நீ அளந்து ஊத்த போறியா? ஏன் ரெண்டு கோடி லிட்டர் உறிஞ்சினா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அவன் ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கான். ஐயாயிரம் ஏக்கர்ல சூரிய ஒளியில் மின்பூங்கா, சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற தொழிற்சாலை போட்டவன் யாரு? அதானி. இன்னைக்கு தான் நீ தமிழங்கிற உணர்ச்சியை பெறுவ, நீ அரசியல் வலிமை பெறுவ, ஆட்சி அதிகாரத்தில் போய் அமர்வ, உன் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கும். நீ இந்த திருட்டு பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு ஆயிரம் ஐநூறு வாங்கி சாப்பிட்டு அதுவே நிம்மதின்னு சாராயக்கடையில் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உனக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க. நீ ஒரே ஒரே கேள்வி கேட்கிறேன். ஆயிரம் ரூபா அம்மாவுக்கு கொடுக்குறாரு ஸ்டாலின், அதை சாதனைன்னு பேசுறாரு. அவங்க அப்பா காசுல கொடுத்தாரா? அவங்க தாத்தா காசுல கொடுத்தாரா? இல்லை சிறுக சிறுக சேமிச்சு வச்ச சிறுவாட்டு காசுல கொடுத்தாரா? எந்த காசு? என்ன சேர சோழ பாண்டியன் நீ உன் பரம்பரை, நீ சொத்தம் விட்டே வித்துட்டு எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த. ஏய், உன் காசு நான் கொடுத்த காசு. ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்கு உன் மாநிலத்துக்கு, உன் நாட்டுக்கு ஒம்பது லட்சம் கோடி கடன். நீனே கடன்கார பையன். அதுல எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை சாதனைன்னு பேசுற. இந்த ஆண்டு பிறந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஆண்டுல ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறாங்க. ஆனா பள்ளிக்கூடத்தை ஆரம்ப பள்ளிக்கூடத்தை இடிஞ்சு கிடக்கிறத எடுத்துக்கட்ட காசு இல்லைங்கிறாங்க. செத்து போன அப்பாவுக்கு நூறு கோடியில சமாதி கட்டுறாங்க. இவங்களுக்கு சமாதி கட்டாம உனக்கு வாழ்வில் விடிவு கிடையாது. நீ மறுபடியும் நல்ல காலம் பிறக்கணும்னா உனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. மானத்தமிழ் மறவர்களா, வீரத்தமிழ் பிள்ளைகளா, வீறு கொண்டு நீங்கள் எழுவதை தவிர வழியே கிடையாது என் உடன் பிறந்தவர்களே.